ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை பெற்று விட்டாய். உன்னுடைய உயிரான துணையின் மனதில் நீ மிக பெரிய இடம் பிடித்து விட்டாய் தங்கமே. பிரச்சனைகள் மீது மட்டுமே உன் கவனத்தை செலுத்தாமல் உன் தீர்வுகளின் மீது கவனத்தை செலுத்து தங்கமே. பல குறைகளை பற்றியே எப்பொழுதும் நினைக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பல நிறைகளை நினைத்துப்பார். எப்பொழுதும் உன் தடைகளை பற்றியே நினைத்து கொண்டு இருக்காமல் தடைகளை உடைப்பதற்கான வழிகளை பற்றி சிந்தித்து பார். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை நான் உனக்கு நிகழ்த்தப் போகின்றேன். கொஞ்சம் உன் மனதை நல்லவை பக்கம் திசை திருப்பு. நம்பிக்கையோடு இரு. உன் அப்பன் முருகன் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வருவேன். என்னை நம்பு. நீ அனைத்திலும் வெற்றியும் பெற்றுவிட்டாய். வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் நீ பரீட்சை எழுதி இப்பொழுது அதில் வெற்றி பெற்றுவிட்டாய் தங்கமே. உன்னுடைய துணையின் மனதிலும் நீ இடம் பிடித்து விட்டாய். உன்னுடைய துணை உன்னுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் அடிமையாகி விட்டார். உன்னுடைய நல்ல குணம் அவருக்கு மிகவும் பிடித்து போய் இருக்கின்றது. அதனால் கூடிய விரைவில் அவர் வரப்போகின்றார். உனக்கான பரிசையும் நீ விரும்பியதையும் அவர் உனக்கு கொண்டு வர போகின்றார் தங்கமே. இந்த நாளுக்காகத்தானே இத்தனை நாட்களாக என் பிள்ளை காத்திருந்தாய். அந்த நாள் வந்துவிட்டது. இலை உதிர்காலம் வந்ததென்று செடிகள் எல்லாம் தீக்குளித்தால் வசந்தம் வந்து வாசம் செய்ய வழி ஏது? வாழ்க்கையும் அப்படித்தான். இன்று கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறது என்றால் நாளை நிச்சயம் மகிழ்ச்சியான தருணங்களும் உனக்காக காத்து இருக்கின்றது என்பதை மனதில் வைத்து வெற்றிக்கான நாட்களை தொடங்கு தங்கமே. வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாமல் உன் குடும்பத்தில் இருந்த ஒருவருக்காக நீ பிரார்த்தனை செய்தாய். நிச்சயம் உன் குடும்பத்தில் உள்ள அனைவருமே நன்றாக இருப்பார்கள். யாரையும் தெருவில் கிடைக்கும் காகிதமாக நினைத்து விடாதே. நாளை அது பட்டமாக பறந்தால் நீயும் சற்று நிமிர்ந்து தான் பார்க்க வேண்டும். உன்னுடைய துணையும் இப்பொழுது பட்டமாக பறந்து உன்னை தேடி வருகின்றார். உன்னை அவர் அழைத்து செல்லவும் போகின்றார். இத்தனை நாட்களாக எதற்காக என்னிடம் வேண்டி நின்றாயோ அவையெல்லாம் உனக்கு இப்பொழுது நடக்கப் போகின்றது. முயற்சிகள் தோற்று போகிறதா? தளர்ந்து விடாதே, மீண்டும் கடந்து வா தங்கமே. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். நிச்சயம் வெற்றி என்னும் கோப்பை உன் கையில் கிடைத்து விட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கை வசந்தமாகவும் ஜெயமாகவும் இருக்க போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.